இனிப்பான வளம். முதலாவது முறையாக 1001 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆலய திருப்பணிக்காக இந்த மாம்பழத்தினுடைய ஏலம் இன்றைய தினம் விடப்படுகின்றது. முதலாவது முறையாக 5000 ரூபாய், 10,000 முதலாவது முறை. அடுத்த கட்டமாக இந்த தேர் உற்சவத்துக்கு தேரத்தினுடைய திருப்பணியும் அன்னதான சபையினுடைய திருப்பணியும் இடம்பெற இருக்கின்றது. முதலாவது முறை 70,000 ரூபா. முதலாவது முறை 75,000 ரூபா. 1,00,000 ரூபா. விநாயகர் பெருமானுடைய திருப்பணிக்காக இந்த நிதியானது போய் சேர இருக்கின்றது. சிறப்பான வளம். இனிப்பான வளம்னு சொன்னா இன்னும் கூட இனிப்பான வளம். ஞானக்கனியானது.